இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. சங்கீதம் 31:14 மற்றும் 15. நானோ கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று விசுவாசத்தோடு அறிக்கை செய்து இந்த புதிய வருடத்தை துவங்குவோம். கர்த்தரை நம்பிய நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்முடைய சுய பலத்தினாலோ சுய ஞானத்தினாலோ சுய முயற்சியினாலோ செய்ய முடியாததை கர்த்தருடைய பலத்தினால் தேவ ஞானத்தினால் செய்து முடிக்க முடியும். கர்த்தர் கொடுத்த பல வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாமல் இருப்பதைக் கண்டு ஆத்துமாவில் சோர்ந்து போயிருக்கலாம். நம்முடைய காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நம்மை ஏமாற்றத்தினின்றும் துன்பத்தினின்றும் விடுவித்த நம் கன்மலையும் நம் கோட்டையும் அவராக இருக்கிறார். தாவீதுக்கு செவி கொடுத்தவர், சத்துருக்களின் கைக்கு தப்புவித்தவர் இன்று நம்மையும் தப்புவிக்க வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். தினமும் நாம் பார்க்கக்கூடிய கேலண்டர் மற்றும் கடிகாரங்களில் அந்த நாளை அந்த நேரத்தை தான் காண்பிக்கின்றது. ஆனால் நம்முடைய வாழ்நாளெல்லாம் நமக்கு ஒரு வழிகாட்டி தேவை. அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். அவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிக்கும் போது நம்முடைய காலங்கள் அவர் கரத்தில் இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். கர்த்தர் தம்முடைய கிருபையினால் தம்முடைய பிள்ளைகளுக்கு தமக்கு ஏற்ற வேளையில் அவர்களுக்கு உதவி செய்வார். தாவீது அரக்கன் கோலியாத்தை ஜெயித்தவன்தான். ஆனாலும் தன்னை சுற்றிலும் அநேகர் நெருக்கி கொண்டிருப்பதை கண்டு பயந்த போதும் கர்த்தரே தனக்கு துணை நிற்கிறார் என்பதை உறுதியாக அறிந்திருந்ததனால்தான் இக்கட்டுகள் உபத்திரவங்கள் காலங்களிலும் தன்னுடைய காலங்கள் கர்த்தர் கரத்தில் இருக்கிறது என்பதை அறிந்து அறிக்கை செய்தான். நாமும் எல்லா சூழ்நிலைகளும் அவர் கரத்தில் இருக்கிறோம் என்பதை அறிந்து நாமும் அறிக்கை செய்து இந்த வருடத்தை அருமையாக தொடங்குவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்கள் காலங்கள் உமது கரத்தில் இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.